தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அவர்களுடைய மனைவியார் ஏனங்குடி நாகப்பட்டினம் எம் ஃபாத்திமா ரைஹானா முபலிகா அவர்கள் நமக்கு முன்பதாக ஐந்து நிமிடம் உரையாற்றுங்க. அந்த மைக்கை வந்து கொஞ்சம் நேராக, மைக்குக்கு நேராக வந்து பேசுங்க. நீங்கள் பேசுறது கீழே வந்து ரொம்ப குறைவாக கேட்குது, சரியாக கேட்கல. அதனால் கரெக்டாக மைக்குக்கு நேராக வந்து சரியாக பேசுங்க இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் பக்கத்தில் வச்சு பேசுங்க. மைக்கை கொஞ்சம் பக்கத்தில், மைக் மைக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்துருங்க, பேசுங்க இன்ஷா அல்லாஹ். ஐந்து நிமிடங்கள். தயவு செய்து ஆண்கள் கலையாமல் இந்த ப இந்த பயான் நிகழ்ச்சியை கேட்கும்படி தங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவங்களுக்காக வேண்டித்தான் இந்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தாங்க கொஞ்சம் பொறுமை காத்து கொஞ்சம் கலையாமல் இந்த பயான் நிகழ்ச்சியை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஃபாத்திமா ரைஹானாமா பேசுங்க.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بصيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا ومنيرا. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரிதாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வல்மார்கள், குறிப்பாக விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் நம் குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்புள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அரபிக்கடல் வற்றினாலும் என் அன்பு கடல் வற்றாத உள்ளம் என்னும் பள்ளத்தில் இருந்து எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு குடும்ப வாழ்வில் பெண்கள் பேண வேண்டிய அம்சங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இக்ரா என்று ஆரம்பிக்கும் இறைவசனத்தை பெற்று உடல் நடுங்கியவர்களாக பதை பதைப்புடன் ஜம்மிலூனி ஜம்மிலூனி எனக்கு போர்த்தி விடுங்கள் என்று கூறியவர்களாக வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடனே தன் கணவரின் நிலையை நிலையை கண்டு செயல்படுகிறார்கள், போர்த்தி விடுகிறார்கள். அன்னாரை ஆறுதல் வார்த்தைகளை கொண்டு தேற்றியதை வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை ஒரு பொழுதும் கேவலப்படுத்தி விட மாட்டான். நாயகமே, நீங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கிறீர்கள், அனாதைகளுக்கு ஆதரவு தருகிறீர்கள், விதவைகளுக்கு வாழ்வளிக்கிறீர்கள் என்று நபி அவர்களை தேற்றிய அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடும்ப வாழ்வில் பெண்கள் பேண வேண்டிய மிக முக்கிய அம்சங்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். என்னது? கணவன் கவலையுடன் இல்லத்தில் நுழைந்தால் மனைவியின் ஆறுதலான வார்த்தைகளை கணவரின் துன்பத்திற்கான மருந்தாக அமைந்திருக்க வேண்டும். நபி அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டபோது குல்குஹு அல் குர்ஆன், அன்னாரின் குணம் குர்ஆனை போன்றதாகும் என்றார்கள். அதாவது குர்ஆனில் எவ்வாறு குறைகளே இல்லையோ கண்மணியின் குணத்தில் குறைகள் கிடையாது. குர்ஆன் எவ்வாறு அல்லாஹ்வால் அலங்கரிக்கப்பட்டதோ பாதுகாக்கப்பட்டதோ நாயகத்தை அல்லாஹ்வே அலங்கரிக்கிறான், பாதுகாக்கிறான். ஒரு தடவை பிறவியிலே கண் பார்வையற்ற சஹாபியான ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மே மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை காண வருகிறார்கள். அருகில் நின்ற அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, உள்ளே செல்லுங்கள் ஆயிஷா என்று நபி அவர்கள் கூற, அவர்தான் கண் பார்வை இல்லாதவராயிற்றே நாயகமே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது, உங்களுக்கு கண் உள்ளதே ஆயிஷா, உள்ளே செல்லுங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இங்கு படைப்பினங்களில் சிறந்தவரான கண்மணி நாயகத்தின் மனைவி கண் பார்வையற்ற அந்த சஹாபியை பார்க்கவா போகிறார்கள்? இல்லை. மாறாக சந்தர்ப்பத்தில் பெண்களான நமக்கு நபி அவர்கள் ஒரு விஷயத்தை கற்றுத் தருகிறார்கள். ஒரு ஆண் எவ்வாறு ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது கூடாதோ அதே போன்று ஒரு பெண்ணும் அந்நிய ஆணை பார்ப்பது கூடாது. இஸ்லாம் ஒரு பெண்ணின் மூன்று நிலைகளை கண்ணியப்படுத்துகிறது. ஒரு பெண் தாயாக இருந்தால் அவரின் காலடியில் சுவனத்தை வைக்கின்றது. ஒரு பெண் மகளாக இருந்தால் அந்த பெண்ணிற்கு நற்கல்வியையும் நல்லொழுக்கத்தையும் போதித்து வளர்த்த தந்தைக்கு சுவனத்தில் நபி அவர்களுடன் இரு விரல்கள் ஒட்டி இருப்பதை போன்று சங்கமித்து வாழும் உயர்வை தருகிறது. அன்புள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு ஆண் தனது மனைவி குழந்தைகளுக்காக வருவாய் ஈட்ட முயற்சித்துக் கொண்டு இருக்கும் சமயத்தில் ஒரு பெண் தனது குடும்பம், மேலும் தனது குழந்தைகளின் நல்லொழுக்கம், நற்கல்வி, தொழுகை போன்றவற்றை உருவாக்கிட முயற்சிக்க வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரியான ஹல்ரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது மகன் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிக கண்டிப்புடனும் வயதிற்கு மீறிய வேலையை பளுவையும் தந்து வளர்த்தினார்கள். அந்த அன்னையின் உறுதியான வளர்ப்பின் காரணத்தால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய கொடுங்கோல் ஆட்சியில் மற்ற சஹாபாக்கள் எல்லாம் அமைதி காத்தும் சிறிதும் பணிந்து செல்லாத ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜாஜுக்கு எதிராக போர் புரிந்தார்கள், வெற்றியும் கண்டார்கள். மீண்டும் ஹஜ்ஜாஜ் மக்காவை கைப்பற்றிய சமயத்தில் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களின் தலையை துண்டித்து மக்கா வீதியில் தொங்க விட்டிருந்தான். அன்னை மகனின் உடலை பார்த்த அன்னை அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், மகனே, அநீதிக்கு தலை சாய்க்காமல் எதிர்த்து நின்று உயிர் நீத்த உன்னை பெற்றதற்கு மகிழ்கிறேன் என்று கூறிய வார்த்தைகளை வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படிப்பட்ட தாய்மார்களால் தான் நம் இஸ்லாம் அடைந்திருக்கிறது, வந்திருக்கிறது.
அன்று எதையும் செய்வோம், அன்று எதையும் இழப்போம், இஸ்லாத்தை இழக்க மாட்டோம் என்ற நிலையில் இருந்த நாம் இன்று இஸ்லாத்திற்காக எதையும் இழக்க மாட்டோம், எங்களது மனம் சொன்ன போக்கில் தான் வாழ்வோம் என்று மாறிவிட்டோம். நம் குழந்தைகள் தொழுகையை தரவிட்டால் நாம் கேட்பதில்லை. நம் பிள்ளைகள் ஒழுக்கம் இல்லாதவர்களாக நடந்து கொண்டால் நாம் கண்டுகொள்வதில்லை. உலக அறிவை எல்லாம் பெற்றிருக்கும் இன்றைய வாலிபர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் பத்து சூறாக்கள் கூட மனநமில்லை. அன்பானவர்களே, நாம் நமது குடும்பங்களில் இஸ்லாம் கூறிய வழிமுறையை பின்பற்றுவதால் நாம் பாதுகாக்க நாம் இஸ்லாத்தை பாதுகாக்கவில்லை, மாறாக நமது குடும்பம் பாதுகாக்கப்படும். ஒரு பெற்ற தாய் தந்தையை உதறிவிட்டு காவல் நிலையத்தில் காதலனுடன் அடைக்கலம் தேடும் இஸ்லாமிய இஸ்லாமிய வாலிப பெண்களின் அவல நிலைக்கு யார் காரணம்? ஒரு தாய் தனது மகளை இஸ்லாத்தை போதித்திருந்தால், உண்மையான இஸ்லாமிய உணர்வை ஊட்டி வளர்த்திருந்தால் இன்று காவல் நிலைய வாசலில் கண்ணீரும் கம்பளியுமாக நின்று கதறி அழும் நிலை ஒருபோதும் ஏற்பட்டிருக்காது. ஆம், இஸ்லாம் பரிபூரணமானது. அதை நடைமுறைப்படுத்துவதால் நாமும் நமது குடும்பமும் தான் பாதுகாக்கப்படுகிறோமே தவிர இஸ்லாம் இல்லை. அன்பானவர்களே, இன்று இஸ்லாமிய பெண்களின் மாபெரும் பாதுகாவலர்களை தங்களை நிலை நிறுத்தும் எத்தனையோ நபர்கள் இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது. புர்கா அணிவதை பெண்களுக்கு நீங்கள் கட்டாயமாக்குகிறீர்கள், பெண்களுக்கு தலாக் கொடுப்பதில் தவறு இருக்கிறது என்று உரக்க பேசுவதை நாம் கேட்கிறோம். ஆனால் குஜராத்தில் பல்கீஸ் பானி என்ற பெண் பதினோரு நபர்களால் சீரழிக்கப்பட்டு அந்த பெண் தனது மூன்று வயது குழந்தை சுவற்றில் வீசி கொல்லப்பட்டு அந்த பெண் தனது உயிரை பாதுகாத்து நீதிமன்ற வாசலில் போராடி எவ்வளவோ முயற்சித்தும் அந்த பெண்ணை சீரழித்த பதினோரு நபர்களை விடுதலை செய்தவர்கள்தான் இன்றைய இஸ்லாமிய பெண்களின் பாதுகாவலர்களை தங்களை முன்னிலைப்படுத்துகின்றனர். பெண் இஸ்லாமிய பெண்கள் புர்கா பருதா அணிவது மட்டும்தான் அவர்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. மார்வாடி பெண்கள் தங்களை தலைகளை மறைக்கின்றனர். இந்திய பல வம்சாவளியை சார்ந்த பல பெண்களும் தங்கள் தலைகளை முகங்களை மறைக்கும் நடைமுறை இன்றும் உண்டு. இறுதியாக பர்தாவின் விஷயத்தில் ஜனநாயக ரீதியான ஒரு கருத்தை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். ஆடை என்பது அவரவர்களின் சுதந்திரம் சம்பந்தப்பட்டது. ஒரு பெண்ணிற்கு ஆடையை குறைப்பதற்கு எவ்வாறு சுதந்திரம் இருக்கிறதோ அதே போன்று தனது உடல் முழுவதையும் ஆடையால் மறைப்பதற்கு சுதந்திரம் உண்டு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் இன்றுதான் பெண்களுக்கு வாரிசுரிமை என்று பேசுகிறது. அதனை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பெற்றுத் தந்துள்ளார்கள். உலகம் இன்றுதான் பெண்களின் கல்வியை பற்றி பேசுகிறது. ஆனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்து இஸ்லாமிய வரலாற்றில் நீங்காத கல்வி கோபுரமாய் திகழ்கிறார்கள். உலகம் இன்றளவும் பெண்களிடமிருந்து வரதட்சணை என்ற கேவலமான பரப்பரிப்பை நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் ஒரு பெண்ணிற்கு மகர் கொடுத்து திருமணம் செய்வதை போதிப்பதுடன் வரதட்சணை மாபெரும் பாவம் என்று கூறுகிறது. அன்பானவர்களே, நாம் நலமுடன் வாழ செய்ய வேண்டியது ஒன்று ஒன்று மட்டும்தான். அல்லாஹும் அவனது ரசூலும் நமக்கு காட்டிய வழியில் அடிபிறழாமல் நடப்பது மட்டும்தான். அப்படி அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்வை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் என்றென்றும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிரத்துவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.